கார்த்திகை தீபனாலே குட்டீஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்பவும் சந்தோஷம்தான். நிறைய விளக்கெல்லாம் நம்மளோடவே சேர்ந்து ஏற்றிட்டு எப்படா இந்த பொரி உருண்டையை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த கார்த்திகை பொரி உருண்டை உடையாமல் உதிராமல் நல்லா பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு பேக்கெட் அளவு பொரி எடுத்திருக்கேன். இதுக்கு நூற்றி ஐம்பது கிராம் துருவின வெல்லம், அதாவது ஒரு கப் அளவு துருவின வெல்லம் எடுத்துக்கணும். கொஞ்சம் ஏலக்காய் பொடி, ஏலக்காய் பொடி ஆப்ஷன் தான். ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா உருக்கி வடிகட்டி எடுத்து அதே பாத்திரத்தில் போட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கணும். இது நல்லா திக்கான பதம் வரும். இந்த மாதிரி எடுத்து விட்டோம்னா திக்காக விழும். அந்த நேரத்தில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடியை சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பொரியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கொஞ்சமாக நெய் சேர்த்து கலந்துக்கணும். நெய் சேர்க்கும் போது இது இறுகாமல் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். சூடாக இருக்கும் போதே கையில் நெய் தடவிட்டு இதை உருண்டைகளாக பிடிச்சிடணும். ஆறிடுச்சுன்னா பிடிக்கவும் முடியாது, உதிர்ந்து போகும், பாத்திரத்துலேயும் ஒட்டிக்கும். அதனால சூடாக இருக்கும் போதே பிடிச்சிடுங்க. இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.